ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு பேசணும், கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போங்களேன். ஜீவா, ஜீவா,
என்னப்பா?
ஜீவா, என்னடா அப்பா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு தப்பா நினைக்காதம்மா. நீ அந்த தங்கராசுவையும் உன் காதலையும் மறந்துடு. அதுதான் உனக்கு நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிக்கிறேம்மா.
அப்பா
அதிர்ச்சி அடையாத ஜீவா, உனக்கும் ரத்னவேல் பாண்டியனுக்கும் தான் கல்யாணம். நம்ம குடும்ப அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் பணபலத்துக்கும் சரியானாலும் அந்த ரத்னவேல் பாண்டியன் தான்மா. நமக்கு எல்லா விதத்திலையும் சரிக்கு சரியானவன் என் பார்ட்னர் ரத்னவேல் பாண்டியங்கிறனால அவனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு அவனை அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆக்கின்னு முடிவு பண்ணிட்டோமா. அது மட்டும் இல்ல, என் சொத்து ரத்னவேல் சொத்து ரெண்டுக்கும் நீதாம்மா சொந்தக்காரி. உனக்கு சந்தோஷம் தாம்மா.
அப்பா, இந்த விஷயம் உங்களுக்கு வேணா சந்தோஷத்தை கொடுக்கலாம், ஆனா எனக்கு இல்லப்பா. நான் தங்கராசு அப்பா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
இங்க பார் ஜீவா, அந்த தங்கராசு என்னோட எதிரி. நாளைக்கு என் கையால சாக போறவன். அவனுக்கு போய் உன்னை கல்யாணம் பண்ணி தருவதா? முடியாது, முடியவே முடியாது. தெரிஞ்ச நெருப்பு மேல எந்த முட்டாளும் கை வைக்க மாட்டான்.
அப்பா, அவர் நெருப்பு இல்லப்பா, எங்களது பூத்து குலுங்கும் காதல் என்னும் பூஞ்சோலை.
ஆய் மூடு. காதலா பூஞ்சோலையா? அதெல்லாம் இந்த நாடகத்துல நடிக்கிறவங்க பேசுற வசனம். அவன் பேருதான் தங்கராசு, ஆனா குண்டுமணி தங்க கூட மாட்டேன் இல்ல, தரித்திரம் மட்டும்தான் தாண்ட வாடிட்டு இருக்குது. பால் வேணுங்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள யாரும் கைவிட மாட்டாங்க.
அப்பா, உங்க பார்ட்னரோட பழக்க வழக்கம் தெரிஞ்சு அவருக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறேன்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு அவருக்கு என்ன கட்டி கொடுத்து என் வாழ்க்கையை பாழாக்கிடாதீங்கப்பா.
ஜீவா, இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ரத்னவேல் பாண்டியன் கெட்டவனா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அவன் ரொம்ப நல்லவன். அவனுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவன் திருந்திடுவாம்மா. அதுக்கப்புறம் அவன் எதுவும் தப்பு பண்ண மாட்டாமா. ஏன்னா அவன் என்ன மீறி எதுவும் பண்ண மாட்டாமா.
வணக்கம் பார்ட்னர். என்ன போன் பண்ணி ஏதாவது அவசரம்னு சொன்னீங்க, என்ன விஷயம்?
ரத்ன, எல்லாம் நல்ல விஷயம்தான். ஒரு மங்களகரமான முடிவு எடுக்க வேண்டிய நேரம் இது. எவ்வளவு நாளைக்கு தான் நீ நானும் தொழில பார்ட்னரா இருக்குது. அதனாலதான் உனக்கும் என் பொண்ணு ஜீவாவை கல்யாணம் பண்ணி கொடுத்து உன்னை இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை ஆக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இதுல உனக்கு சம்மந்தம் தானே ரத்னவேலு?
பா, கரும்பு தின்ன கூலியா?
பார்ட்னர், உங்களுக்கு சம்மதம்னா எனக்கு எந்த பார்ட்னர்.
சரி பார்ட்னர், இனிமே நம்ம தொழில் முறை பார்ட்னர் இல்ல, நீ இந்த வீட்டோட மாப்பிள்ள. ஆனா ஒண்ணு, இப்ப இருந்து நீ என்ன பண்றன்னா உன்னுடைய பழைய தொடர்பை எல்லாம் கட் பண்ணிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்குற. என்ன புரியுதா?
அப்பா, போல யோசிக்காம இப்படி விஷமா உருவெடுத்திருக்கிற உங்க கூட்டாளிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என் வாழ்க்கையை நாசமாக்கிடாதீங்கப்பா. என்ன பெத்த தாய் இருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்களா? இங்க பாருங்கப்பா, நான் தங்கராசுதான் கல்யாணம் பண்ணிப்பேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கப்பா.
நான் ஆசைப்பட்ட மாதிரி வளரலையே ஜீவா. ஒண்ணு இல்லாத அந்த வெறும்பைய தங்கராசுவ காதலிச்சு காதல் வலையில விழுந்து கிடக்கிற என் மகளா இருந்துகிட்டு என்னையே கேவலப்படுத்துற. நம்ம அந்தஸ்துக்கும் தகுதிக்கும் பணபலத்துக்கும் சரியான ஆளா ரத்னவேல் இருக்கிறனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்றேன்.
அப்பா, கடைசி உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், உங்க முடிவை மாத்திக்கோங்கப்பா. தயவு செஞ்சு என் வாழ்க்கையை பாழாக்கிடாதீங்க.
ஜீவா, ஜீவா, சின்ன வயசுல இருந்து நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நிறைவேற்றி வச்சிருக்கிறேன். எனக்காக, இந்த அப்பாவுக்காக இந்த ஒரே ஒரு வார்த்தை ஆசையை மட்டும் நிறைவேற்றி தரமாட்டியாம்மா?
ஏப்பா, உங்களோட ஆசையை நிறைவேற்றணுங்கிறதுக்காக என் வாழ்க்கையை பாழாக்க பாக்குறீங்களா? கண்ணை மூடிட்டு என்ன பாலங்கடத்துல விழ சொல்றீங்களாப்பா? கொஞ்சம் யோசிங்கப்பா.
அது எப்படி செய்யும்? இங்க பார் ஜீவா, அப்பா முடிவா சொல்றேன், நாளை காலையில உனக்கும் ரத்னவேலுக்கும் கல்யாணம். ஓ இல்ல ரத்னவேல் பாண்டியா இல்ல இல்ல மாப்பிள்ள, வாங்க போய் கல்யாண ஏற்பாடுகளை செய்வோம்.
ஓகே பார்ட்னர், இல்ல மாமா.